ஃபஸ்டு நம்ம பாலைக ஆஸ்பத்திரிதலே கத்து இல்லந்து பத்தி பொக்க ஃபஸ்ட்டுதான் கொஞ்சம் என்ன பூஜினேந்து பண்டைச்சினவண்டா கொஞ்சம் தெக்கித கொடி தெக்கித கொடினு தாரதண்ணு தாரதண்ண பெச்சவந்தது ஓடு ஐது பொக்க தெக்கிதா கொடி நைக்கு பார்த்து அவு கொஞ்சம் மூஜுதினா ஐது பொக்க எங்களை மது மாத பின்புணி இருந்தாது ஊர்த கேத்தி மூஜு தின ஆயின மஞ்சள் தோல்ட ஓ இடீ சைரோகு பூஜின குட மூஜி மூஜி மூஜு தின ஆஜி தின அண்ட் குட மூஜு தின சந்தன குட மூஜு தின கந்த மூஜு தின செண்டே ஈரதொக்க நம்ம பாலகிருஷ்ண டைலனா ஒவ்வொரு எண்ணெய் பூஜோலி பாலேது அப்பேகு பெறு திங்க பண்ட காஜிதரி மஞ்சள் மாத பாடுது கொஞ்சம் எண்ணெய் பெச்சமந்தது அவினு இடீ சைரோ பக்க தரேக்கு கொஞ்ச பத்து இரு பத்து பதினேழு தின முட்ட அரி காரதெண்ண அரி பாடுது ஆ எண்ண யானமன் தெஞ்சா நன எஞ்சின எர்ப்பரப்பா கம்பு அவு பெல் தின தரேக்கு பாடின அயின புண்டேனு காரதி தீது அீனாக அக்கள உந்தியரை అవుంజి సంపు ఐదు ఒక బొల్లె తప్పు నుండు ఆ బొల్లె తప్పు వంజు దిన బాలేగు ఉంజి దిన అక్కల తరగ పారు మీ పవనే ఒక బాలేగు సీతాదిత పొంగరద తప్పు అయిన రసను చంటుడు బెచ్చమంతది కెన్నిగ సీతాదితన కెన్ని నెత్తికి మాత పారు వంజి పత్తు నిమిష పుడుద్దు బొక్క మీ పవనే బాలేను అయిన పుంటేను బెందరికి పడినాయి ఒక పొడి పొడి గజ్జి మాత ఆనదిత ఆయకు పండి పెరించిన పండ கூர வந்து பண்ணிப்பேரு ஆ கோரோகு கொஞ்சம் கோரை பந்திங்க திக்க அயின்னு மூஜி தின்னா பாலிக்கு தர தரத்து பெந்திருக்கு முறுக்கா விடும் அவுஞ்செலாம் நங்க கோரை பந்தி திக்குச்சினால நீங்கால் நம்ம ஒனசு தாரித்த நீங்கால் ஒஞ்சு குண்டி தாத்து பொழுது குண்டுடு கட்டுது பெந்திருக்கு தினோம் அயின் முறுக்கா விடும் கோரகு பந்தி கிலோ பூஜி ஆயிட்டு பலந்த ஒனசு தாரித்த நீங்கால் அயின் டூடு பொழுது குண்டுடு கட்டுது ஐந்து தினம் மூச்சு தினா முறக்கது வாழை மீ பவுடர் ஐட்டு கம்மி